இதுதான் வந்து ஜெனி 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 முக்கிலி வந்து நீங்கள் சாப்பிட போகிறோம் நம்ம வந்து. அதை வந்து மழை காலத்துக்கு உள்ள ரெசிபி. இந்த மாதிரி மழை காலத்துக்கு என்ன செய்கிறோம்னா, இந்த மாதிரி முக்குளி இந்த மாதிரி வாங்கி வீட்டில் செஞ்சு சாப்பிட்ணும். இதே பேச்சுலர் இருந்தால் அது தனி வேறு என்ஜாய்மெண்ட்டு. இது வந்து ஃபேமிலினால முக்குளி இதைத்தான் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கணும், வேறு வழி இல்லை. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றுற முக்குளிக்கு.
बेटा, इतना होमवर्क करता है, एग्जाम में तेरे कितने मार्क्स आए थे?
1000 divided by 3 multiplied by 7 and 4 united with that divided by 4.
इसने जवाब भी सवाल जैसा दिया है।
இப்போ வந்து முக்குளி திருப்பி போட்டு கும்முன்னு ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து வந்து சாப்பாடு வேண்டியதான் வேலை. கும்முன்னு சாப்பிட்டு ஜம்முன்னு மழைக்கு என்ஜாய் பண்ண வேண்டியது. மழை காலத்தின் ஒரு ரெசிபி. லாஸ்ட்டாக பணியாரம் செஞ்சாச்சு. இப்போ அதை வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இதே பணியாரம். சூப்பராக சமைச்சிருக்காங்க உங்கள் ஒய்ஃபு.